இசையும் கலையும் என்ற தலைப்பில் நெஞ்சுக்கு நிம்மதி என்ற அத்தியாயத்தின் இரண்டாவது பாகத்தில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். சங்கீதம் நம் மனதை இலகச் செய்கிறது, கல்லை கனியாக்குகிறது. தாலாட்டு பாடினால் தூக்கம் வருகிறது, சோக கீதம் பாடினால் அழுகை வருகிறது, காமரசப்பாட்டில் உணர்ச்சி வெறி எழுகிறது, கடவுள் பக்தி பாடலில் நெஞ்சி நெகிழ்கிறது. நமது கடவுள் வடிவங்கள் அனைத்துமே இசை ஆதார வடிவமாக நிற்கிறது. வீணை இல்லாத கலைமகளா, மத்தளம் இல்லாத நந்தியா, புல்லாங்குழல் இல்லாத கிருஷ்ணனா, நாட்டியம் ஆடாத நடராஜனா? விஞ்ஞானத்தில் ஒரு உண்மை உண்டு. சில வகையான அலைகள் நம் உடம்பை ஆட்டி படைக்கின்றன. நான்கு வேதங்களையும் ஓதும்போது நான்கு வகையாக ஓதுகிறார்கள். அந்த ஒலி அலைகள் வானொலியையும் சுவாசிக்கின்ற காற்றையும் சுத்தப்படுத்துகின்றன. ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை கூட்டாக உச்சரிக்கும் போது அந்த ஒலி இயற்கையில் எதிரொலிக்கிறது. அவரை கொடிக்கு சங்கு ஊதினால் அது நன்றாக காய்க்கிறது. இடைவிடாத கோயில் மணி ஓசையில் காற்றே சங்கீதமாகி விடுகிறது. வீணை, வயலின், சிதார் போன்ற நரம்பு கருவிகளில் பிறக்கும் இசை காது நரம்புகளை சுத்தப்படுத்தி இதயத்தை மென்மையாக்குகிறது. பூபாலம் பாடிக்கொண்டே பொழுது விடுகிறது. ஆனந்த பைரவி பாடிக்கொண்டே உலகம் இயங்குகிறது. நீலாம்பரி பாடிக்கொண்டே தூங்கப் போகிறது. மல்லாரி ராகம் வாசித்தால் சுவாமியின் ரதம் கிளம்புகிறது. அமிர்தவர்ஷினி பாடினால் மழை பொழிகிறது. புன்னாகவரளி பாடினால் பாம்பு கூட படம் எடுத்து ஆடுகிறது. அறிவற்ற ஜந்துக்களையும் அசையா பொருள்களையும் கூட இசை தன் வசப்படுத்திக் கொள்கிறது. அந்த இசையின் மூலமும் நாட்டியத்தின் மூலமும் இயற்கையாகவே ஒரு நிம்மதியை மனிதன் பெற முடியும். ஆனால் இசை சுதி சுத்தமாக இருக்க வேண்டும். நாட்டியம் ஆடும் பெண் பார்ப்பதற்கு லட்சணமாக இருக்க வேண்டும். பதம் பாடுகிறவர்கள் புரியும்படி பாட வேண்டும். பக்கவாத்தியங்கள் சுகமான இசை எழுப்ப வேண்டும். கோரமான வர்ண விளக்குகளால் கண்ணை கெடுக்கக்கூடாது. நாட்டியம் ஆடுபவர்கள் பச்சை, மஞ்சள், சிவப்பு, இளம் வெள்ளை முதலிய ஆடைகளையே அணிந்திருக்க வேண்டும். இசையும் நாட்டியமும் ஒன்றை விட்டு ஒன்றை பிரிக்க முடியாதபடி இருந்தால் அதை பார்ப்பவனையும் கேட்பவனையும் அதை விட்டு பிரிக்க முடியாது. அந்த லயத்தின் பெயரே சுகம். அந்த லயத்தில் கிடைப்பதே நிம்மதி. எனக்கு பிடித்த ராகங்கள் ஆனந்த பைரவி, சுபபந்து வராலி, மோகனம், சாருகேசி, சாகானா, கம்போதி, சங்கராபரணம் ஆகியவை. மற்றும் சில ராகங்களும் உண்டு. திருமண வீட்டில் தாலி கட்டும் போது வாசிக்கப்படுவது ஆனந்த பைரவி. அந்த நேரத்திற்கு அது எவ்வளவு பொருத்தமான ராகம். அந்த ராகம் காதில் விழும்போது கவலைகள் மறந்து விடுகின்றன. மேல்நாட்டு இசை என்ற பெயரில் டபரா டம்ளர்களை போட்டு அடித்து உயிரை வாங்குகிறார்கள். வாத்தியங்களிலும் அமங்கல வாத்தியங்கள் உண்டு. அவை தாரை, தம்பட்டை, கொம்பு முதலியன. அவை வெறியை எழுப்புகின்றன. போர் வீரனையும் யானைகளையும் கிளப்பிவிடவே அந்த நாளில் அவை பயன்படுத்தப்பட்டன. ஊதுவத்தி வாசனையில் கூட மங்களம் அமங்கலம் என்ற இரண்டு வகை உண்டு. ஒரு வகையான ஊதுவத்தி இறந்து போனவர்களின் சடலத்தின் அருகே வைக்கப்படுவது, மற்றொன்று சுபகாரியங்களுக்கு பயன்படுத்துவது.
கச்சேரியில் அமங்கல ராகங்களை பாகவதர்கள் பாடாமல் இருப்பது நல்லது. முகாரி ராகம் கேட்பவனுக்கு நாளைய பொழுதை பற்றிய கவலையை எழுப்புகிறது. இன்ப ராகங்கள் நம்பிக்கையை உண்டாக்குகின்றன. வீட்டிலே தகராறு நிம்மதி இல்லை என்றால் கலை நிகழ்ச்சியில் போய் உட்காருங்கள். நமது இசையில் பக்தி ரசத்தோடு காமரசமும் அதிகம் கலந்திருப்பதற்கு காரணம் இதுதான். ஞானத்தைப் போலவே காமமும் ஒரு நிலை யோகம். சிற்றின்ப ரசம் ஒரு வகையான நம்பிக்கையை ஊட்டுகிறது. கண்ணனை பற்றி பாடிய ஆண்டாளும் காதல் உணர்வுகளையே ஒரு வகை ஞானமாக வெளியிட்டாள், அல்லது ஞானத்தை காதல் வழியே காட்டினாள். கட்டி அணைத்தேன் முத்தமிட்டேன் என்றெல்லாம் பாடப்படும் காதல் பாடல்கள் நிம்மதியற்ற லௌகிகனுக்கு ஒரு நிம்மதி ஏற்படுத்தவே ஏற்பட்டன. முழுக்க ஞான மார்க்கத்தை உபதேசிக்கும் ஞானிகள் தாங்கள் இருக்கும் உயர்நிலை கருதி இதை வெளிப்படையாக சொல்ல வெட்கப்படுவது நியாயமே. ஆனால் உலக வாழ்க்கையில் உள்ளவனின் நிம்மதிக்கு வேறு வகையான வழிகளையும் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை இந்து மதம் ஒப்புக்கொள்ள சில உண்மைகளை பச்சையாகவும் பகிரங்கமாகவும் சொல்லி குடும்பஸ்தனுக்கு அமைதியை தருவது நல்லது என்று கருதுகிறேன். காமம் அல்லது காதல் என்பது மத விரோதமானது அல்ல என்பதால் தானே கம்பனுக்கு பிறகு அருணகிரிநாதராயினும் ஆண்டாளாயினும் மற்றும் ஆழ்வார்கள் நாயன்மார்களாயினும் அனைவருமே அதை பக்தியோடு கலந்து கொடுத்திருக்கிறார்கள். இன்ப உணர்ச்சியின் போது பல பிரச்சனைகள் மறக்கப்படுகின்றன. அதை இசையிலே கேட்கும் போது கேள்வி சுகமே கூட போதுமானதாக இருக்கிறது. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து அனுபவிப்பதை விட இசை காமத்தில் ஆன்மாவுக்கு ஒரு லயம் இருக்கிறது. சுகமான சங்கீதம், சுகமான பாடல், நெஞ்சுக்கு நிம்மதி. நம்முடைய இசையின் தாத்பரியத்தை காஞ்சி பெரியவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். இசையின் மூலமாகவே ஈஸ்வர அனுபவத்தை பெற முடியும் என்பது அவர்களது வாதம். அவர்களது பொன்மொழிகள் அப்படியே இங்கே தரப்படுகின்றன. கல்வி தெய்வமான சரஸ்வதி கையிலே வீணை வைத்திருப்பது எல்லோருக்கும் தெரியும். பரமேஸ்வரனின் பத்தினியான சாஷாத் பராசக்தி கையிலே வீணை வைத்திருப்பதாக காளிதாசர் நவரத்ன மாலா ஸ்தோத்திரத்தில் பாடுகிறார். அம்பாள் விரல் நுனியால் வீணையை மீட்டிக் கொண்டிருப்பதாகவும் சரிகமபதனி என்ற சப்தஸ்வரங்களின் மாதுரியத்தில் திளைத்து ஆனந்திப்பதாகவும் பாடுகிறார்.
சரிகம பதனி ரதாம்தாம்
வீணா சங்கராந்த காந்தஹேஷ் தாந்தாம். அப்படி சங்கீதத்தில் மூழ்கியுள்ள சிவனின் பத்தினி அமைதியாகவும் மென்மையான திருவுள்ளம் படைத்தவளாகவும் இருக்கிறார் என்கிறார் காளிதாசர். அவளை நமஸ்கரிக்கிறேன் என்கிறார். அவர் சுலோகத்தை செய்து கொண்டு போயிருக்கிற ரீதியை கவனித்தால் அம்பிகை சங்கீதத்தில் ஆழ்ந்திருப்பதாலேயே சாந்த சொரூபிணியாக ஆகியிருக்கிறாள் என்று தோன்றுகிறது. அதே போல சங்கீத அனுபவத்தினால்தான் அவளுடைய உள்ளம் மிருதுளமாக புஷ்பத்தைப் போல மென்மையாக கருணாமயமாக ஆகியிருக்கிறது என்று தோணிக்கிறது. சாஷாத் பராசக்தியை இப்படி சங்கீத மூர்த்தியாக பாவிக்கும் போது அவளுக்கு சியாமலா என்று பெயர். சங்கீதத்தில் தோய்ந்து ஆனந்தமாகவும் சாந்தமயமாகவும் குழந்தை உள்ளத்தோடும் உள்ள சியாமலாவை தியானித்தால் அவள் பக்தர்களுக்கு கருணையை பொழிவாள். அவளது மிருதுவான இதயத்திலிருந்து கருணை பொழிந்து கொண்டே இருக்கும். தெய்வீகமான சங்கீதம் ததும்பும் சன்னதியில் சாந்தமும் ஆனந்தமும் கைகூடும்.
இந்த ஸ்லோகத்திலிருந்து சங்கீதமானது ஆனந்தம், சாந்தம், மிருதுவான உள்ளம், கருணை, அன்பு ஆகியவற்றையும் அளிக்கும் என்று தெரிகிறது. வேத அத்தியாயனம், யோகம், தியானம், பூஜை இவற்றை கஷ்டப்பட்டு அப்பியசித்தால் கிடைக்கிற ஈஸ்வர அனுபவத்தை தெய்வீகமான சங்கீதத்தின் மூலமும் நல்ல ராக தாள ஞானத்தின் மூலமும் சுலபமாகவும் சவுக்கியமாகவும் பெற்றுவிடலாம். அப்பிரயத்னேஷ் கடுமையான முயற்சி இல்லாமலே சங்கீத மோட்ச மார்க்கத்தில் போய்விடலாம் என்கிறார். நம் மனதை தெய்வீகமான சங்கீதத்தில் ஊற வைத்து அதிலே கரைந்து போகச் செய்தால் கஷ்டமில்லாமல் ஈஸ்வரனை அனுபவிக்கலாம். நாம் பாடி அனுபவிக்கும் போதே இந்த சங்கீதத்தை கேட்பவர்களுக்கும் அதே அனுபவத்தை தந்துவிடலாம். வேறு எந்த சாதனையிலும் பிரத்தியாருக்கும் இப்படி சமமான அனுபவ ஆனந்தம் தர முடியாது. சங்கீதம் என்ற மார்க்கத்தின் மூலம் தங்கள் இதயங்களை பரமேஸ்வரனிடம் சமர்ப்பணம் செய்த தியாகராஜர் போன்ற பக்தர்கள் சங்கீதமே சாசாத்காரத்தை தரும் என்பதற்கு சாட்சிகளாக இருக்கிறார்கள். அம்பாள்தான் பிரம்மத்தின் சக்தி, நாதம் ஈஸ்வரன் அல்லது பிரம்மா. அம்பாள் சங்கீதத்தில் சொக்கி ஆனந்தமாய் இருக்கிறாள் என்றால் பிரம்மாவும் சக்தியும் வேறு வேறாக இல்லாமல் ஒன்றிய அத்வைத ஆனந்தத்தையே குறிக்கும். அம்பாள் இயற்கையான கருணையை பொழிந்து சங்கீதத்தின் மூலம் அவளை உபாசிப்பவர்களது ஆன்மா பரமாத்மாவிலே கரைந்திருக்குமாறு அருளுகிறாள். நமது தொண்டை என்கின்ற மாமிச வாத்தியத்தால் காற்றை புரட்டுகிறோம். தவிர சங்கீத வாத்தியங்கள் பல இருக்கின்றன. எல்லாவற்றிலும் இந்த புரட்டல் மாத்திரம் பொதுவானது. தவில், மிருதங்கம், கஞ்சிரா போன்ற சர்ம வாத்தியங்களில் தோலில் புரட்டுகிறார்கள். வீணை, பிட்டில், தம்புரா போன்ற நரம்பு வாத்தியங்களில் தந்தியில் புரட்டுகிறார்கள். இந்த வாத்தியங்களில் புரட்டலுக்கு நடுவே இழைந்து வரும் அணுரணனம் என்ற இழைப்பு ஒலி நயமான இன்பம் தருகிறது. ஒரு தரம் மீட்டினால் உண்டாகும் ஒலி இழுத்துக்கொண்டே நிற்கிறது. முதல் மீட்டில் உண்டான ஒலி நீடித்து இரண்டாவது மீட்டில் எழும்பும் ஒலியோடு தழுவி நிற்கிறது. இதுவே அனுரணனம். புல்லாங்குழல், நாயனம் போன்ற துவாரமுள்ள தந்திர வாத்தியங்களில் காற்றை புரட்டுகிறார்கள். ஹார்மோனியமும் ஒரு விதத்தில் வாத்தியம்தான். அதில் வாய்க்கு பதில் துரத்தி இருக்கிறது. புல்லாங்குழலிலும் நாயனத்திலும் துவாரங்களை விரலால் மாற்றி மாற்றி அடைத்து திறக்கிறார்கள் என்றால் ஹார்மோனியத்தில் பில்லைகளை மாற்றி மாற்றி அழுத்தி எடுக்கிறார்கள். தத்துவம் ஒன்றுதான். சப்தத்தை புரட்டுவதோடு அங்கங்களையும் புரட்டிவிட்டால் நாட்டிய கலை உண்டாகிறது.
சங்கீதத்தை காதால் கேட்டு அர்த்த ஆனந்தமும் ஸ்வர ஆனந்தமும் பெறுகிறோம். நாட்டியத்தில் இவற்றோடு கண்ணால் பார்த்து அங்கங்களை முறைப்படி அசைப்பதால் புரட்டுவதால் ஏற்படும் இன்பமும் பெறுகிறோம்.
நவரச உணர்ச்சிகளை விளக்குகிற அங்க அசைவான அபிநயம் மட்டுமல்லாமல் நவரசம் இல்லாத வெறும் அங்க சரிய மட்டுமே ஆனந்தம் தருவது உண்டு என்பதால் தான் நிறுத்தம் என்ற கலை ஏற்பட்டிருக்கிறது. ஈஸ்வரனுக்கு செய்கிற 64 உபச்சாரங்களில் சங்கீதத்தோடு கூட நிறுத்தமும் உபச்சாரமாக சொல்லப்படுகிறது. கீர்த்தனத்தில் சப்தம், அர்த்தம், லயம் யாவும் சேர்ந்து இன்பம் தருகின்றன. ராக ஆலாபத்தில் வெறும் சப்தம் மாத்திரம் ஆனந்தம் தருகிறதல்லவா? நிறுத்தத்தில் வெறும் அங்கச்சரியை மட்டும் லயத்தோடு சேர்ந்து ஆனந்தம் தருகிறது. இந்த கலைகள் யாவும் காந்தர்வ வேதம் எனப்படும்.
காந்தர்வர்கள் உற்சாக பிறவிகள். அவர்கள் எப்போதும் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருப்பார்கள். மனதுக்கு உற்சாகம் தரும் கலைகளுக்கு இதனாலேயே காந்தர்வ வேதம் என பெயர் ஏற்பட்டிருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இசையும் கலையும் என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.